ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் பிரபந்தத்தின் மூன்றாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முதல் பாட்டில் வணங்கி என்று சொன்னதை இப்பாட்டில் விவரிக்கிறார் ஆழ்வார். பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்க்கு ஆயிருந்து வானோர்க்காயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை வேயிரும் சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற மாயிருஞ் சோலைமேய மைந்தனை வணங்கினேனே. பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்க்கு ஆயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை வேயிருஞ்சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற மாயிரும் சோலைமேய மைந்தனை வணங்கினேனே என்பதுதான் இன்றைய பாசுரம். முதலிலே பதபதார்த்தம் பார்த்து விடலாம். பதவுரை: பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து, பரப்புமிக்க பெரிய ஆழமான திருப்பாற்கடலிலே பெரிய மந்தரமலையினை சுழலும்படியாக கடைந்து, தனக்காக அன்றி, தனக்காக கடையவில்லை, வானோர்க்காயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை தேவர்களுக்கு வழங்குவதற்காக கடலை கடந்து அமுதத்தை கொண்ட கொடு எடுத்து கொடுத்த உதவியாளனாய் எனக்கு தலைவனாய், வேயிருஞ்சோலை சூழ்ந்து வெறிகதிர் இரிய நின்ற மாயிரும் சோலைமேய மைந்தனை, மூங்கில்கள் உயர்ந்த சோலைகளால் சூழப்பட்டு விரிந்த கதிர்களையுடைய சூரியன் தன் நிழல் படாதபடி சேய்மையில் உலாவுகின்ற திருமாலிருஞ்சோலையிலே நிலையாக உகந்தருளியிருக்கும் இளமையுடைய எம்பெருமானை வணங்கினேனே, வணங்கப் பெற்றேன் என்று ஆழ்வார் மகிழ்ந்து பேசுகிறார் இப்பாசுரத்திலே. அகலமும் ஆழமும் உடைய திருப்பாற்கடலிலே பெரிய மந்தரமலையை நட்டு சுழலும்படி கடைந்து தேவர்களுக்காக தன்னை ஆக்கி வைத்து அமுதத்தை அவர்களுக்கு கொடுத்த உபகாரகன் எனக்கு அமுதமாயிருப்பவனாவான். உயர்ந்த மூங்கில் புதர்களால் சூழப்பட்டு விரிந்த கிரணங்களை உடைய சூரியன் மலையின் மேல் மரணங்கள் மரங்களின் நிழலால் கிரணங்கள் படாதவாறு விலகித் திரியும்படியான திருமாலிருஞ்சோலையிலே எழுந்தருளியிருக்கும் இப்பெருமானை நான் வணங்கினேன் என்கிறார் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணத்தை பார்க்கலாம். பாயிரும் பறவை தன்னுள், பா என்றால் அகலம் என்று பொருள், இருமை என்றால் பெருமை என்று பொருள். ஆக ஆழத்தையும் அகலத்தையும் சொன்னார்.
ஆழமும் அகலமும் கொண்ட திருப்பாற்கடல் என்பது என்ற பெருமை வாய்ந்தது திருப்பாற்கடல் என்பது பொருள். பருவரை திரித்து கடலை கண்ணுக்கு தெரியாமல் மறைப்பது போன்று பெரிய மந்தரமலையை நட்டான் எம்பெருமான். அங்கு அமிர்தம் தோன்றுவரை தானே அதனை சுழலும்படி செய்த சாமர்த்தியம் சொல்லப்பட்டது. தானே அசுரர்களுக்குள் ஒருவனாகவும் தேவர்களுக்குள் ஒருவனாகவும் மந்தரமலைக்கு மேலே அது கீழே அமிழ்ந்து விழாதபடி கீழே அதை தாங்கி நின்ற ஆமை வடிவ வடிவமாகவும் பல வடிவங்கள் எடுத்து அதனை சுழற்றி கடைந்து பாற்கடலை கடந்து அமிர்தம் தோன்றுவரை அவனே எல்லாவற்றையும் செய்தான். பருவரை திரித்து வானோர்க்காயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை, தனக்காக செயல்களை செய்து கொள்பவன் அதமன் எனப்படுவான். ஆனால் சந்திரன், தென்றல் காற்று, சந்தனம், பன்னீர் போன்று தன்னை மற்றவர்களுக்காக வைத்திருப்பவன் அல்லவோ எம்பெருமான். பொது நின்ற பொன்னன் கழல் என்று மூன்றாம் திருவந்தாதி கூறும். சர்வலோக சரண்யாய என்று ராமாயணத்திலும் வால்மீகி முனிவரும் கூறுவதற்கேற்ப தன்னை அனைவருக்கும் பொதுவாக அல்லவோ வைத்திருக்கிறான் எம்பெருமான். அவன் மீது ஆசை இல்லாதவர்கள் தாங்களாகவே அவனை இழக்கிறார்கள். இவன் அவர்களை தள்ளுவதில்லை. அப்பனை உபகாரம் செய்பவனை மற்ற பலன்களை எண்ணி அவனை வேண்டி நிற்கும் அந்தர ஜாதியைச் சேர்ந்த தேவர்களுக்காக தன்னுடைய ஸ்வரூபத்தை தாழ்த்தி பலவிதமான உருவங்கள் எடுத்து உபகாரம் செய்தவன். அவர்களுக்காக இந்திரன் தேசத்தை மகாபலி ப பறித்து சென்ற போது வாமனனாக வாமன வேடம் எடுத்து வா வாமன ரூபம் எடுத்து சென்று பிச்சை எடுத்து அவர்களுக்காக தேவர்களுக்காக உபகாரம் செய்தவன். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். எம்பெருமானை எனக்கு அமிர்தமாக உள்ளவனை வேயிரும் சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற உயர்ந்த மூங்கில் சோலைகளாலே சூழப்பட்டதும் மலர்ந்த கதிர்களுடைய சூரியன் திருமாலிருஞ்சோலை என்னும் அந்த திருமலை மீது தன்னுடைய கதிர்கள் படாமல் விலகிச் செல்லும்படியாக உள்ளதும். ஏனென்றால் அவ்வளவு அடர்த்தியான மரங்கள் அந்த மூங்கில் சோலைகள் உள்ளே செல்ல முடியவில்லை. அதனால் கதிரவன் தன் கதிர்கள் உள்ளே செல்லாது என்பதை அறிந்து விலகிச் சென்றானாம். வேயிரும் சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற மாயிரும் சோலை மேய, அப்படிப்பட்ட திருமாலிரும் சோலை என்னும் திருமலையிலே வாசம் செய்கின்ற மாயிரும் சோலை மேய மேவி உரை கோயில் என்றபடியே பரமபதத்தை காட்டிலும் பொருந்தி இருக்கிறதாம் இந்த திருமாலிரும் சோலை.
மாயிரும் சோலைமேய மைந்தனை, இவரை அடிமை கொண்ட இளமையான வத வயதையுடைய எம்பெருமான் இவரை அடிமை கொள்ளும் பொருட்டு திருமலையில் எழுந்தருளி நின்று தன்னுடைய இளமையையும் காண்பித்தான் மைந்தனை. அப்பனை, இரண்டாவது வரியில் அப்பனை என்னும் பதம் மூலம் இவனது முதுமையை கூறி இங்கு மைந்தன் என்னும் பதம் இளமையையும் கூறியது காணலாம். ஆக இந்த இரண்டு பருவமும் சந்திக்கும் வயதில் எம்பெருமான் இருக்கிறான் என்றும் கருத்து கொள்ளலாம். இதனையே சற்று மாற்றி அரும்பினை அலரை என்று பெரிய திருமொழியிலே இவரே சொல்கிறார் அல்லவா, அரும்பு அவன் அப்போதுதான் மலரக்கூடிய மலர், அப்படிப்பட்ட அரும்பு போன்றவன் என்றும் எம்பெருமானை பலவிதமாக வர்ணிப்பதை நாம் காணலாம். அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்ட எம்பெருமானை சரணடைய வேண்டும் என்று வணங்கினேன் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே அற்புதமாக திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்க்காயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை வேயிரும் சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற மாயிரும் சோலை மேய மைந்தனை வணங்கினேனே. திருமாலிரும் சோலை மேலே இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்கினேனே என்கிறார். பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்க்காயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை பேயிரும் சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற மாயிரும் சோலைமேய மைந்தனை வணங்கினேனே என்கிறார் இந்த பாசுரத்திலே அற்புதமாக. இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருமாலிருஞ்சோலைமேய மைந்தன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்ட முக்கிய அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.